கல்லூரி பயிலும் மாணவர்கள் பணம் சம்பாதிக்க பார்ட் டைம் வேலைக்கு செல்வது வழக்கம். ஆனால், அவர்கள் வீட்டில் அல்லது கல்லூரி விடுதியில் இருந்தபடியே ஆன்லைனில் எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். அதற்கான வழிகளை இங்கு விரிவாக காணலாம். நீங்கள் குறிப்பிட்ட பாடப்பிரிவில் நிபுணராக இருந்தால், ஆன்லைன் பயிற்றுனர் தொழிலில் ஈடுபடலாம். அதற்காக ஏராளமான வெப்சைட்கள் உள்ளன. மாணவர்களுக்கு ஆன்லைன் வாயிலாக பாடங்களை புரியவைக்க செய்யலாம். உங்களுக்கு பிடித்தமான தலைப்புகளை பற்றி பிளாக், யூடியூப் சேனல் அல்லது போட்காஸ்ட் தொடங்க செய்யலாம். நல்ல கண்டென்ட் அளித்து வந்தால், விளம்பரங்கள் மற்றும் ஸ்பான்சர்ஷிப்கள் மூலம் பணம் ஈட்ட முடியும். எழுதுதல், கிராஃபிக் டிசைன், புரோகிராமிங் அல்லது சோசியல் மீடியா மேனேஜ்மெண்ட் என எந்த திறனாக இருந்தாலும், அதை பணமாக மாற்றிட ஏராளமான ஆன்லைன் freelancing தளங்கள் உள்ளன. அவற்றில் இணைவது மூலம் எளிதாக பணம் சம்பாதிக்க முடியும். இமெயில் மேனேஜ்மெண்ட், திட்டமிடல், தரவு உள்ளீடு போன்ற நிர்வாகப் பணிகளில் பல வணிகங்கள் மற்றும் தொழில்முனைவோருக்கு உதவி தேவைப்படுகிறது. அதற்கான ஆன்லைன் தளங்கள் வாயிலாக வாடிக்கையாளருக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுக்கலாம். கைவினைப் பொருட்கள், விண்டேஜ் பொருட்கள் அல்லது நீங்கள் எடுத்த படங்களை ஆன்லைனில் விற்பனை செய்ய ஏராளமான தளங்கள் உள்ளது. அதன் மூலம் நல்ல லாபத்தையும் ஈட்ட முடியும். உங்க சமூக ஊடக பக்கம் அல்லது யூடியூப் வீடியோவில் பிற தயாரிப்புகளுக்கு ப்ரமோஷன் செய்வது மூலம் பணம் சம்பாதிக்க முடியும். உங்க லிங்கை பயன்படுத்தி யாராவது பொருட்களை வாங்கினால் கமிஷன் அளிக்கவும் சில நிறுவனங்கள் தயாராக உள்ளன. உங்களுக்கு நல்ல வாசிப்பு பழக்கம் இருக்கும் பட்சத்தில் புத்தகத்தை படித்து ரிவ்யூ எழுதும் பணியை மேற்கொள்ளலாம். அவை நடுநிலையாகவும் விரிவாகவும் நல்ல கருத்துக்களை சுட்டிக்காட்டும் வகையிலும் இருக்க வேண்டும். பணம் சம்பாதிக்க ஆன்லைன் சர்வே அல்லது சந்தை ஆய்வுகளில் பங்கேற்க செய்யலாம். அதற்கான இணையதளங்களில் உங்க கருத்துக்களை அளிப்பது அல்லது டாஸ்கை முடித்துக் கொடுப்பது மூலம் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது.